Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன ராசிகள் எவ்வளோ பலன்களை எவ்வளோ சதவீத பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி மீன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முழுவதும் நல்ல பலன்கள் எழுபது சதவீதம் மீனராசிக்கு இந்த வருடம் அமையப் போகிறது. மீன ராசி மீன ராசியில் வந்து ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில், அதாவது முதல் ஆறு மாதம் உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு வந்து மே மேம்படும். மீனராசி அன்பர்களே, உறவினர்கள் நண்பர்கள் இணக்கமாக இருப்பார்கள். பெற்றோரின் ஆதரவும் உங்களுக்கு கூடும். தள்ளி போயிருந்த குடும்ப பாக பிரிவினை உங்களுக்கு சாதகமாக முடியும். மீனராசி அன்பர்களே, பொருளாதாரம் நல்ல நிலையில் உங்களுக்கு இந்த வருடம் இருக்க போகின்றது. தர்ம காரியங்களுக்காகவும் சிறிது செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை அமையும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு உங்களுக்கு உயரப்போகிறது. எதிரிகளின் முட்டுக்கட்டைகளை முட்டுக்கட்டைகளை தகர்த்தெறிந்து வளர்ச்சியை காண்பீர்கள். இந்த வருடம் மந்தமாக நடந்து வந்த காரியங்கள் வேகமாக நடக்க தொடங்கும். நண்பர்களும் உங்களுடன் இணைந்து பணியாற்றுவார்கள். சமூகத்திலும் முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும், தானாக வந்து கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் இல்லாமல் கண்டிப்பாக தெளிவான முடிவெடுப்பீர்கள். பேச்சில் கண்ணியம் நிறைந்து காணப்படும். தடைபட்டு வந்த திருமணம் நிறைவேறும். செல்வத்துடன் செல்வாக்கும் உங்களுக்கு கூடும். புதிய மாறுதல்களையும் திறம்பட செய்து முன்னுக்கு வருவீர்கள். துறையில் இழந்த அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். எவரையும் பகைத்து கொள்ளாமல் பேசி பழக வேண்டிய காலகட்டம் இது. மீன ராசி அன்பர்களை, ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் நேர்வழியில் சென்று நேராக செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பீர்கள். பழைய கடன்களை திருப்பி அடைத்து முடிப்பீர்கள். விடாமுயற்சியால் கடினமான வேலைகளையும் சுலபமாக செய்து முடித்து காட்டுவீர்கள். எதிர்காலத்திற்கு புதிய சேமிப்பு திட்டங்களில் கண்டிப்பாக எதிரிகள் மறைந்து போவார்கள். புது பாதையில் புது வேகத்தில் உங்கள் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். நண்பர்கள் பற்றிய சந்தேகங்கள் மறைந்து அவர்களை நன்றாக புரிந்து கொள்வீர்கள். தெய்வ பலத்தை அதிகரித்து கொள்ள ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மீன ராசி என்பர்களை, உடன் பிறந்தோரின் ஆதரவும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய விஷயங்களில் தனித்தே முடிவெடுப்பீர்கள். தீயவர்களை இனம் கண்டு விலக்கி விடுவீர்கள். அசையும் அசையா சொத்துக்களை குறைந்த விலைக்கு வாங்குவீர்கள். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள நேரிடும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் உயர்ந்தவர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெறும் காலகட்டம் இது. மீன ராசி அன்பர்களை, உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தர்களை விரும்பிய இடமாற்றத்தை பெறுவீர்கள். உங்கள் வேலையில் உள்ள நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். வேலைகளில் தெளிந்த மனநிலையுடன் ஈடுபடுவீர்கள். மீன ராசி அன்பர்களை, மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவு நிலை தொடரும். உங்களுக்கு பணவரவும் சீராகவே இருக்கும். அலுவலக கடன் பெற்று வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவீர்கள். வியாபாரிகளே, மீன ராசி வியாபாரிகளை வியாபாரத்தில் மேன்மையை காண்பீர்கள். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் சிறப்பாகவே தொடரும்.
புதிய சந்தைகளிலும் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவு உண்டாகும். விவசாயிகள் கூடுதல் விளைச்சலை காண்பீர்கள். இதனால் நல்ல லாபமும் கிடைக்கும். நெருங்கியவர்களுக்கு உதவிகளை செய்து அவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். அரசு வகையில் உங்களுக்கு மானியம் வந்து கிடைக்கும். பயிர்களுக்கு உரங்களை வாங்கி அதன் மூலம் தரமான பொருட்களை உற்பத்தி செய்வீர்கள். அரசியல்வாதிகள் நல்ல பெயர் புகழ் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடிக்கடி பயணங்களை மேற்கொண்டு கட்சி பணியை ஆற்றுவீர்கள். எதிர்க்கட்சியினர் உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். தொண்டர்களின் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. மீன ராசி அன்பர்களை, கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் என்றாலும் உங்கள் வேலைகளில் பொறுப்போடு நடந்து கொள்வீர்கள். மனதில் இருக்கும் தயக்கங்களையும் வருத்தங்களையும் வெளியில் காட்ட மாட்டீர்கள். மீன ராசி அன்பர்களை, ரசிகர்களை அரவணைத்து செல்வீர்கள். சக கலைஞர்களிடம் கவனமாக பழகுவீர்கள். மீன ராசி பெண்களே, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். உற்றமும் சுற்றமும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வீர்கள். விருந்து கேள்விகளில் ஈடுபட்டு பொழுதை மகிழ்ச்சியாக அளிப்பீர்கள். மீன ராசி மாணவர்களே, உங்களுக்கு தான் இது. மாணவர்கள் மற்றவர்களை அதிகம் எதிர்பார்க்காமல் உங்களின் கல்வி சம்பந்தப்பட்ட வேலை செய்து முடிப்பீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டையும் பெறுவீர்கள். வெளி விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். பரிகாரம்: மீனராசி அன்பர்களை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் உங்களுக்கு நல்ல பலன் கிட்டும். மீன ராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்கள் எழுபது சதவீதம் தரப்போகிறது. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு யோக காலம்தான். நீ நன்றாக செயல்பட்டால் உங்களுக்கு எல்லா துறைகளிலும் வெற்றி தான். மீன ராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை.